தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 12வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வேசித்தன ஆவி அவர்களை வழி தப்பி திரிய பண்ணிற்று என்று சொல்லி. ஆம், இன்றைக்கு வேசித்தனத்தின் ஆவினாலே வழி தப்பி போகிற மக்கள் ஏராளமான பேர். குடும்பத்துக்குள்ளே ஐக்கியமாய் இருக்க வேண்டிய கணவன் இன்றைக்கு வழி தப்பி போய் விடுகிறார்கள். குடும்பத்தில் ஐக்கியமாய் இருக்க வேண்டிய மனைவி வழி தப்பி போறாங்க. இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். குடும்பமானது ஒருமனமாய் இருக்க முடியாதபடிக்கு வேசித்தன ஆவி உள்ளே வந்து இன்றைக்கு கிரியை செய்து குடும்பங்களை பிரித்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஊழியர்களுக்குள்ளேயும் இந்நாட்களில் கிரியை செய்ய ஆரம்பித்திருக்கிறது. நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, வேசித்தனத்தின் ஆவி உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே யாருக்குள்ளேயும் உள்ளே வராதபடிக்கு ஒவ்வொருவருடைய இருதயம் சிந்தனையும் பரிசுத்தமாய் காணப்படும்படியாய், கர்த்தருடைய பரிசுத்தம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் உண்டாகும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வேசித்தன ஆவி உண்டாகும் பொழுது சமுதாயத்துக்குள்ளே பெரிய மாற்றங்கள் உண்டாகிறது. இன்றைக்கு நாம் ஆண்டவரே, எங்களுடைய தேசமானது காக்கப்பட வேண்டும் ஆண்டவரே, எங்க தேசத்துல இருக்கிற மக்கள் ஆண்டவரே நல்வழியிலே நடக்க வேண்டும் ஆண்டவரே, பரிசுத்த சிந்தை காணப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வேசித்தன ஆவினால வியாபாரத்தை இழந்து விடுகிறார்கள், வேலையை இழந்து விடுகிறார்கள், குடும்பத்தை இழந்து விடுகிறார்கள், ஊழியங்களை இழந்து விடுகிறார்கள். நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க தேசத்துல ஆண்டவரே அப்பா விசுவாசிகள் ஆண்டவரே எந்த விதமான இந்த ஆண்டவரே வேசித்தன ஆவினாலே ஆண்டவரே பிடிக்கப்பட்டு விடாதபடிக்கு, இச்சைக்குள்ளாய் போய் விடாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீர் விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இதனாலே ஆண்டவரே குடும்பங்கள் பிரிக்கப்படுகிறது, அன்பில்லாத சூழ்நிலை உண்டாகிறது ஆண்டவரே. ஆண்டவரே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குள்ள உறவு சரியில்லை ஆண்டவரே, கணவன் மனைவிக்குள்ள உறவு இல்லை அப்பா ஆண்டவரே, வழி தப்பி போய் ஆண்டவரே துன்மார்க்கமாய் போய் விடுகிற சூழ்நிலை ஏராளமாய் இருக்கிறதப்பா ஆண்டவரே. ஊழியர்கள் காக்கப்படட்டும் ஆண்டவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய பெரிய தலைவர்கள் காக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே எங்க தேசத்துல கிரியை செய்கிற இந்த வேசித்தனத்தின் ஆவி விலகி ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளேயும் நல்ல ஒரு பரிசுத்த சிந்தையை தாங்க ஆண்டவரே அப்பா, தூய்மையான இருதயத்தை கர்த்தர் கட்டளையிடும்படி ஆய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தேவனை குறித்த பயம் உண்டாகத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. சிக்கப்பட்டவர்கள் இயேசுவின் நாமத்தினால விடுதலையாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.